Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. 1 யோவான் 4:4. உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். 1 யோவான் 4:4. அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்கிறார், உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்று. உலகத்தை படைத்தவர், உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறவர், உலகத்தை ஜெயித்தவர், உலகத்திலிருந்து நம்மை தெரிந்து கொண்டவர், நம்மை அழைத்தவர் கர்த்தர் எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர் என்று மோசேயாலும், கர்த்தர் பெரியவரும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவரும் எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவருமாய் இருக்கிறார் என்றும் தாவீதாலும், மனுஷர்களை பார்க்கிலும் தேவன் பெரியவராய் இருக்கிறார் என்று யோபுவாலும் புகழப்பட்டவர்தான் நம் தேவன். நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாய் இருப்பேன் என்று சொன்ன சர்வ வல்லமையுள்ள தேவன் நம் உள்ளத்தில் வாசம் பண்ணுகிறார். நம் வலது பார்சத்தில் வீற்றிருக்கிறார். சதா காலமும் நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று நமக்கு வாக்கு கொடுத்ததால் யோவான் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்று சொல்கிறார். இந்த உலகத்தில் வாழ்கிற மனிதர்களில் பலரை நாம் பெரியவர்கள் என்று மரியாதை செலுத்துகிறோம், அன்பு செலுத்துகிறோம். அவர்கள் தயவிற்காக அவர்களை தேடி ஓடி நாடி விரும்பி பார்க்கிறோம், விரும்புகிறோம், அவர்களுக்கு பயப்படவும் செய்கிறோம். அதேபோல் தேசத்தில் பெரிய சிலைகளையும் பெரிய காரியங்களையும் நிறுத்தி அதை நிறுவியவர்களையும் பெரியவர்கள் என பயமுறுத்தி வருகிறார்கள். தேசத்தில் தாங்கள் எதையும் சாதிக்க முடியும் என்று சில மனிதர்கள் தங்களை முன்னிறுத்துவார்கள். ஆனால் அவர்களையும் உண்டாக்கி அவர்களையும் ஆளுகை செய்கிற அவர்களிலும் பெரியவராகிய ஆண்டவர் என் பட்சத்தில் இருக்கிறார், என்னோடு கூட இருக்கிறார், எனக்குள் இருக்கிறார். எனக்கு எதை குறித்தும் பயமில்லை. அவரால் இந்த தேசத்தின் சூழ்நிலையையும் எனக்கு எதிரான சூழ்நிலைகளையும் நமக்கு எதிரான மனிதர்களின் திட்டங்களையும் மாற்ற முடியும். அவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்பதை மறந்து விடுகிறோம். நமக்குள் இருக்கிற பெரியவரால் நாம் உலகத்தில் எதையும் சாதிக்க முடியும். நாம் விரும்புகிறதை வேண்டுகிறதை அவரிடம் கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும். எனவே நமக்கு ஏற்படுகிற எந்த சூழ்நிலையிலும் உலகத்தில் இருக்கிறவனிலும் என்னில் இருக்கிறவர், எனக்குள் இருக்கிறவர் பெரியவர் என்ற சிந்தையோடு வாழ்ந்தால் பயம் பறக்கும், வழி திறக்கும், வாழ்வு செழிக்கும். நம் தேசத்திலும் நன்மையான காரியங்கள் நடக்கும். நம் வீட்டிலும் நம்முடைய பிள்ளைகளின் வாழ்விலும் நன்மையான காரியங்கள் நடக்கும். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, வானத்தையும் பூமியும் அதில் இருக்கிற யாவற்றையும் உண்டாக்கிய எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீரே வணங்கப்படத்தக்கவர், நீரே பெரியவர். நீர் எங்களோடு கூட இருக்கிறீர், எங்களுக்குள் இருக்கிறீர், வாசம் பண்ணுகிறீர் என்ற உணர்வுடன் நாங்கள் அனுதினமும் வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் எங்களுக்குள் இருப்பதால் எங்கள் தேவைகளை எல்லாவற்றையும் சந்திக்கும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.